ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாறு மாறான ஒரு தரமான ஒரு பழைய வீடு ஃபோர் இயர்ஸ் ஓல்டு ஹவுஸ் கொண்டு வந்திருக்காங்க. நிறையா சப்ஸ்கிரைபரும் நிறையா சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடு குவாலிட்டியான தரமான ஒரு வீடு கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம குவாலிட்டியான வீடு ரெண்டு புள்ளி முப்பது சென்ட்டில் நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு செம்ம தரமான நாலு வருட பழைய வீடு கொண்டு வந்திருக்காங்க. த்ரீ ஃபேஸ் லைனு ப்ளஸ் வந்து ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் ப்ளஸ் ஒரு பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் ரூமோட ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூல கிச்சனு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹால் வந்து பத்துக்கு பதினஞ்சில் ஹாலு, சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியிலையும். அதே மாதிரி சில்சஸ் I T company Saravanampatti I T company நியரஸ்ட்டாக வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்கு புக்குன்னு ஷேர் பண்ணிட்டுருங்க. அந்த மாதிரி ஒரு வீடுங்க. வாங்க சொந்தங்களை, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இருபதுக்கு ஐம்பதுங்க டைமென்ஷனில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டரில் ரெண்டு புள்ளி முப்பது சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தோரு square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் எலிவேஷன் டிசைனில் சிம்பிள் அண்ட் கூ க்யூட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு நமக்கு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. two B H K plus bike பார்க்கிங்கோடு நமக்கு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டி சில்சஸ் ச ஐடி கம்பெனிக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு இந்த வீட்டை வாஸ்துவாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. வாஸ்துல எந்த குறையுமே கிடையாதுங்க. ரேம் நல்ல ஒரு டீசெண்டான ரேம் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து சென்டரில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. கேட் நமக்கு ப்ரொவைட் பண்ணி என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அலங்கரித்து கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் நீட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. PARKING வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு பத்தரை சைஸில் பைக் வந்து ஒரு ரெண்டு மூணு பைக் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க, சால்ட் வாட்டர் கனெக்ஷனும் இருக்குங்க, ரெண்டுமே இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் சம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் லிட்டர் வாட்டர் டேங்க் சம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய வாட்டர் டேங்க் சம்பு கொடுத்துருக்காங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீர்பிகிலி மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாஷிங் ஏரியாவும் அதுக்கு அவுட்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. த்ரீ பேஸ் இபி லைன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளக்சுவேஷனே இல்லாமல் இருக்குங்க. நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா லாபம் நட்ட லாபம்னு சொல்லிட்டு கிரானைட்டில் ரெண்டு கிரானைட் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் டைல்ஸ் எல்லாம் நேர்த்தியாக ஒர்க் அவுட் பண்ணி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விண்டோஸ் நல்லா வென்டிலேஷனுக்கு ஏர் வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் நமக்கு ப்ரொவைட் பண்ணி நமக்கு ஃபேன்ஸ் கொடுத்து நமக்கு இந்த இந்த ஹாலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அலங்கரிச்சிருக்கிறாங்க. டிவி கபோர்ட் நமக்கு கொடுத்துருக்குறாங்க.
ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஃபேன்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பூஜா கபோர்டு நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஸ்துல எந்த குறைபாடும் கிடையாதுங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குது, சால்ட் வாட்டர் கனெக்ஷன் இருக்குது, டிடிசிபி அப்ரூவ் இருக்குது, plan approved, bank loan facility பண்ணி தரமா இருந்தாலும் பண்ணி கொடுக்கப்படுங்க. சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் அட்டகாசமாக நம்ம கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில். இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க, லாப்ஸ் ரேக்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க, டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நம்ம பிளான் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் லைட் போட்டிருக்காங்க. இங்கே டைல்ஸ் ஒர்க் நிறைய நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அஞ்சுக்கு ஆறுங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் செட்டப் கொடுத்துருக்காங்க. சில்சஸ் சரவணம்பட்டி ஐடி கம்பெனிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு தொலாவிட்டு இருக்கிற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க சொந்தங்களே. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் யூனிக்கான டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. வுட்டன் ஃபினிஷில் பார்த்துட்டு இருக்காங்க, டைல்ஸ் அங்கே போட்டிருக்காங்க. ஒன் சைட் வெதர் பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிளா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரேக்ஸ் நமக்கு போதுமான அளவுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபேன்ஸ் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் அண்டு ட அட்டாச்சு பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு நாலுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் தான் போட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு குவாலிட்டியான வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லோ பட்ஜெட்டில் கொடுக்க முடியுமான சான்ஸே இல்லைங்க. இப்போ இந்த வீடு கட்டணுமா இருந்தால் குறைஞ்சபட்சம் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா இல்லாமல் கட்ட முடியாதுங்க. இந்த two BHK with bike பார்க்கிங்கோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப குறைந்த விலையாக முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொன்னாங்களே, இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு வந்து சான்ஸே கிடையாதுங்க. எங்கே தொலாவினாலும் எந்த ஜில்லாவுக்கு போனாலும் கண்டிப்பாக இந்த வீடு கிடைக்காதுங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷனுக்கு, சால்ட் வாட்டர் கனெக்ஷனுக்கு, டிடிசி இருக்குது, பிளான் அப் இருக்குது, ஏ டு ஜெட் சகலமும் இருக்குது. இந்த அளவு குவாலிட்டியான வீடை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க சொன்னாங்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடு தேவைப்படுச்சுனாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. செப்டிக் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டேர் கேஸ் கட்டியில் கொடுத்துருக்குறாங்க. வாஷிங் ஏரியா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. பில்லர் போட்டு தாங்க இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு மேலே வேணும்னாலும் ரெண்டல் பர்பஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற மாதிரி வீடு கட்டிக்கலாங்க. நமக்கு ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் சைடில் வச்சு நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம மாசுங்க.
பில்லரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி பில்லர் தாங்க. நமக்கு வந்து நமக்கு யூஸ் பண்ணியிருக்கிற கம்பி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி மெட்டீரியல் தாங்க போட்டிருக்காங்க. லோ குவாலிட்டி எதுவுமே யூஸ் பண்ணல. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மேலே ஒரு ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வீட்டை சான்ஸே இல்லைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சரவணம்பட்டி சில்சஸ் ஐடி கம்பெனி பக்கத்தில் ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குங்க. இதோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம செம்ம ஒர்த்துங்க. நாலு வருட பழைய வீடுங்க. கோயம்புத்தூர் சரவணம்பட்டி சில்சஸ் ஐடி கம்பெனி பக்கத்துலேருந்து டூ கிலோமீட்டர் நார்த் ஃபேஸ் சைட்டில் நார்த் ஃபேஸ் என்ட்ரன்ஸ் வச்சு பக்காவான ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் ஓல்டு வீடு வந்திருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்கிற மாதிரி முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு வந்திருக்குங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க சொந்தங்களே.